பாருங்கடே, போன வாரம் இங்கே தூத்துக்குடி திருநெல்வேலியில் மழை பெஞ்சில்ல, அங்கே நடந்தது தாண்டி இது. இங்கே இவ்வளோ மழையிலும் ஆம்புலன்ஸ் வந்து இங்கே ஒரு பிரசவ பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறான். அவன் மனுஷன்தான், அவங்களுக்கும் அந்த ஒரு மனித நேயம்லாம் இருக்கத்தான் செய்யுது. சென்னையில் அவ்வளோ நடிகர் இருக்கீங்க, அங்கே மழை பெஞ்சா மட்டும் போய் குமிஞ்சிருங்கப்பா. இங்கே பாருப்பா, எங்கள் ஏரில் பாருப்பா எப்படி இருக்குன்னு பாருப்பா. பாலம் உடஞ்சி துண்டாக போய் கிடக்கு, அங்கிட்டு இங்கிட்டு போக முடியல மழை தண்ணியில். இப்போ இது இப்போ உள்ளதுப்பா, இப்போ இப்படி தான் இந்த நிலமை இருக்குது. எல்லாம் துண்டு துண்டாக போக வழி இல்லை. கடைகளுக்கு எங்கே உள்ளேருந்து பழசை பூரா எடுக்க முடியலடே. அவ்வளவு ரொம்ப டேமேஜ் ஆகி போய் கிடக்கும். யாரும் நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்க. இங்கே மாரி செல்வராஜ் சார் அவர் இங்கே ஃபுல்லாக சுற்றி மக்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கார் கிராமம் கிராமமாக போய். ஆனால் மற்ற இயக்குனர்களோ இல்லை ஒரு டைரக்டர் நடிகர்களோ உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது. என்னப்பா செய்ய, சென்னைனா தான் போவீங்க. நாங்களாம் எங்கேயோ வேறு நாட்டில் தானே இருக்கோம், தென்கோடியில் இருக்கனா எங்களுடைய பாதிப்புலாம் தெரியாது. முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், மழையில் எவ்வளோ பொருள் எவ்வளோ வம்பா போச்சுன்னு. நாங்கள் இதெல்லாம் 5000த்துக்கும் 2000த்துக்கும் சரி பண்ண முடியுமா? நாங்களாக தான் மீண்டு வரணும். எவ்வளோ அரிசி போய் வம்பா போய் கிடக்கு பாருங்கள். போய் பாருங்கப்பா. காசு இருக்க மக்கள்லாம் போய் காசு இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்கப்பா. அங்கே தான்ப்பா இறைவன் இருக்கிறாரு. ஏதோ உங்களால் முடிஞ்ச செஞ்சால் நாங்களும் நல்லாயிருப்போம்.